வாராகி அம்மனையே போற்றி. உங் நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ எல்லாருக்கும் வந்து இந்த ட்வின்ஸை பற்றி ஒரு டவுட் இருக்கும். ரெட்டை குழந்தை பிறக்குது, இந்த ரெட்டை குழந்தைக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வாழ்வாங்களா, வித்தியாசமாக இருப்பாங்களா அப்படிங்கிற பற்றி தான் எல்லாரும் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதை பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
ஓம் நம சிவாய.
இந்த இரட்டை குழந்தைகள் ஜனிக்கும்போது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், குழந்தை ஜனிக்கிறதுங்கிறது வந்து இறைவனுடைய சித்தாந்தம். இப்போ வந்து ஒரு கர்மாவை அணிவிக்கிறதுக்காக இந்த குழந்தை பிறந்திருக்கு. ஒரே டயத்தில் இந்த குழந்தை வந்து ஒரே தாய் தகப்பனுக்கு பிறக்கணும் அப்படிங்கிற விதிப்பயன். அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து ஒரு கருமுட்டை வந்து இருபத்தோரு நாளுக்கு அப்புறம்தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த கருமுட்டையில் அந்த சுரோனிதத்தில் இந்த விந்து அணுக்கள் உள்ளே போய் இருபத்தோரு நாளுக்கு அப்புறம்தான் வந்து அது கருவாக உருவாகுது. அதனால தான் பெரும்பாலும் பாருங்கள், ஜாதகத்தில் வந்து ஒரு குறிப்பு எழுதியிருப்பாங்க, கர்ப்ப செல் நீக்கி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போ என்ன அப்படின்னா, இந்த கர்ப்பத்துக்கு த கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து அந்த கருமுட்டை வந்து நமக்கு வந்து அந்த உள்ளுக்குள்ளே அந்த கருமுட்டை இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பையில் வந்து ஒரு வளையம் மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த குழந்தை போய் ஜனிக்கும், விந்து போய் அதிலோட இணையும். பல லட்சம் விந்துக்கள் போய் தான் ஒரு கருமுட்டையை உடைக்குது. அப்போ அதில் ஒரே ஒரு விந்தில் இருக்கிற அந்த அதைத்தான் அந்த கருமுட்டை எடுத்துக்குது, மற்றதெல்லாம் விட்டுருது. சில நேரங்களில் ஒரே நேரத்தில் ரெண்டு கருமுட்டைகளை வந்து உற்பத்தி பண்ணி அந்த ரெண்டு கருமுட்டைகளில் இந்த விந்தை வந்து எடுத்துக்குது. அப்போ எடுக்கும்போது என்னென்னா, நான் முன்பிறவின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த முன்பிறவியில் ஒருத்தர் வந்து இவங்க வகுத்தில் தான் பிறக்கணும்னு தீர்மானிச்சிருக்கோம். அப்போ ஒரே நேரத்தில் எப்படா ரெண்டு குழந்தை உண்டாகும்னா, இது மாதிரி அந்த ஒரே தாய் தகப்பனுக்கு இந்த கர்மா அணிவிக்கிறப்ப அந்த ரெண்டு சுரோனிதத்துக்குள்ளே இந்த ரெண்டு விந்துக்கள் உள்ளே போய் குழந்தை உண்டு பண்ணுது. இப்போ பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, வெளியில் வர்ற முதல் குழந்தை வந்து நியாயமாக பார்த்தா அது மூத்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இளைய குழந்தை. உள்ளுக்குள்ளே இருக்கிறது தான் மூத்த குழந்தை. முன்னாடி ஜெனித்தது தான் மூத்த குழந்தை, ரெண்டாவது ஜெனித்தது இளைய குழந்தை. ஆனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, மூத்த குழந்தை மொதல் வந்ததுனால அது மூத்த குழந்தைன்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து ஒரே நாளில் உற்பத்தியாகி ஒரே நாளில் ஆனதில்லை. அப்போ அந்த இடத்துல ஒரு சூட்சமம் இருக்கும். இப்போ உதாரணமாக மத்தியானம் மூணு மணிக்கு பிறந்தார், இவருக்கு இன்ன ராசி இன்ன நட்சத்திரம், எல்லா கிரகங்களும் ரெண்டு பேருக்கும் ஒரே இடத்துல அப்படியே இருக்கும். தசாபுத்தி முதற்கொண்டு எல்லாமே அதே தான், எதுவுமே மாறி இருக்காது. ஆனால் இவருடைய வாழ்க்கை சூழ்நிலை வேறையாக இருக்கும், அவருடைய வாழ்க்கை சூழ்நிலை வேறையாக இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்ச என்னுடைய ஊர்லேயே வந்து ஒருத்தர் உதாரணமாக சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து மூத்த ஒரு விவசாயியாக இருக்கார், ரெண்டாவது ஆள் வக்கீலாக இருக்கார்.
அந்த மூத்தவர் என்கிட்ட கேட்ட கேள்வி இந்த கேள்வி தான். என்ன கேட்டிருக்காரு, என்ன கேட்டாருன்னா, சாமி எனக்கு ஒரு ரொம்ப நாளாக சந்தேகம், நான் மூத்தவன், நான் வந்து விவசாயியாக போயிட்டேன், என் தம்பி லாயராக இருக்கான், இது எப்படி அப்படின்னு கேட்டார். அப்போ சூட்சமம் அதிசூட்சமும் சூட்சம சூட்சமம் அந்த கற்ப பைக்குள்ளே என்ன செய்கிறாரு, சூட்சமங்கிற அந்த உயிரை கொடுத்தாரு. அதிசூட்சமம் சூட்சம சூட்சமம் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்போ ஜாதகத்தை பார்க்குறோம், இவர் ட்வின்ஸு அப்படின்றதுக்கு சில ஜாதக கணிப்புகளில் அந்த மெத்தட் இருக்குது. இவர் இரட்டை குழந்தையாக பிறந்தவர் தான் அப்படின்னு க உடனே நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். ஒருத்தர் ஜாதகத்தை மட்டும்தான் கொண்டு வந்திருப்பார், இன்னொரு ஜாதகத்தை க கொடுக்க மாட்டார். ஆனால் அதை பார்க்கும்போதே இது வந்து இரட்டை குழந்தைன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது ஜோதிட வ வகுப்பு வரும்போது அதை பற்றி சொல்லலாம், ட்வின்ஸ்னால் எப்படி உருவாகும்னு. அப்போ அந்த இரட்டை குழந்தை தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். அந்த இரட்டை குழந்தையாக இருக்கிறவங்க இந்த சூட்சம சூட்சமம் அப்படிங்கிறதுக்குள்ளே வரும்போது அவங்க வாழ்க்கை சூழ்நிலை மாறுது. அப்போ ஜோதிடத்தில் யாரெல்லாம் சூட்சம சூட்சமங்களை சொல்ல முடியும்னா, ஜாதகத்தை பார்க்கக்கூடியவங்களுக்கு உண்மையாகவே அவங்க உடம்புக்குள்ளே இறை சக்தி இருந்தால் மட்டும்தான் இவங்க ட்வின்ஸு, இவங்க வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். மரணத்தையோ இரட்டை குழந்தைகளுடைய வாழ்க்கை தன்மையையோ யாரெல்லாம் ஜாதக பலன்கள் சொல்லும்போது கண்டுபிடிச்சி சொல்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு இறை சக்தி இருந்தால் மட்டும்தான் இவர் இரட்டை குழந்தை அல்லது இவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்ல முடியும். மற்றவங்க யாராலையும் இறந்தவங்கள சொல்லவே முடியாது. கணித பஞ்சாங்கத்திலலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வயசுக்கு மேலேயும் பலன் போட்டிருப்பான். ஜாதகத்தை பாருங்கள், கம்ப்யூட்டரில் அடித்த ஜாதகத்தை நூற்றி இருபது வயசு வரைக்கும் பலன் போட்டிருப்பேன். இப்படி இருந்தால் எப்படிங்க மரணத்தை கண்டுபிடிக்க முடியும்? அதனால் எல்லாரும் வந்து நம்பிக்கையோட, இறை நம்பிக்கையோடு வாழுங்க. நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.